Hello friends, welcome to Fathima Samayal. Fathima சமையலில் இன்றைக்கி வந்து மிளகு பூண்டு குழம்பு எப்படி செய்யறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது ரொம்ப உடம்புக்கும் நல்லது. இப்போ அதுக்கு தனியா விதை வந்து ஒரு 3 ஸ்பூனு, ஜீரகம் ஒரு 1.5 ஸ்பூனு, கொத்தமல்லி விதை தனியா விதை 1.5 ஸ்பூனு, ஜீரகம் ஒரு 1.5 ஸ்பூனு மிளகு. நீங்கள் மிளகு கூட வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், மிளகாயை குறைச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த காரம். ஒரு 1/4 ஸ்பூனுக்கு வெந்தயம், கருவேப்பிலை கொஞ்சம் நல்லாவே போடுங்க, நல்லது தான் உடம்புக்கு. அதனால் நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அது மிளகாய் ஒரு 7-8 மிளகாய், இது தக்காளி, இது ஒரு சின்ன சின்ன தக்காளி ஒரு 2 தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி பெருசாக இருந்தால் ஒன்றே ஒன்று போதும். ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி, கொஞ்சம் வெங்காயம், பூண்டு, நமக்கு தேவையான அளவுக்கு பூண்டு உரிச்சுக்கலாம். இப்போ இது அந்த தனியா அந்த விதையும் அந்த கொத்தமல்லி விதையும் அந்த மிளகையும் ஒரு 30 செகண்டு ஒரு 30 செகண்டு வறுத்துக்கோங்க. ஏன்னா அது கொஞ்சம் லேட்டாக வறுபடுங்கிறதுனால முதல்ல அதை வறுத்துட்டு அதுக்கப்புறம் மற்ற மசாலாவெல்லாம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை தனியாக வறுத்துக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டான ஒரு குழம்பு, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம ஒன்றும் சைட் டிஷ் வந்து சட்னி, அப்பளம், இந்த துவரம்பருப்பு வறுத்த துவையல் அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக அவ்வளோ நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து இதை வறுத்தாச்சு, இதை ஆற விட்டுருங்க. இப்போ கருவேப்பிலையை வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு கருவேப்பிலை வர வரைக்கும் வறுத்துருங்க. அதை எடுத்து வச்சுட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் வந்து முதல்ல அது காம்பெல்லாம், மிளகாயில் உள்ள காம்பெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணணும். இது ரொம்ப தண்ணி விடாமல் முதல்ல பவுட்ரு பண்ணிக்கணும். இது தண்ணி விட்டு நம்ம அரைக்க போகிறதில்ல. இது எல்லாத்தையுமே போட்டு அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா விட்டு அரைச்சிருங்க. வறுத்த எல்லா பொருளையுமே, கருவேப்பிலை, மிளகாய், கொத்தமல்லி, மிளகு, ஜீரகம், வெந்தயம் எல்லாமே எல்லாத்தையும் போட்டு இதுலேயே கொஞ்சம் பூண்டு பல் போட்டுக்கோங்க. ஒரு பச்சை பூண்டு பல் ஒரு 5-6 பல் இது கூட போட்டுக்கலாம். பவுட்ரு பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கும். இது கூட தக்காளி அதையும் இங்கே போட்டுக்கோங்க. அதை கட் பண்ணி அதோடு சேர்த்துக்கோங்க. தண்ணி விட வேணாம். ஆனால் தண்ணி ரொம்ப அரைக்கிறதுக்கு சரியாக இல்லைன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவில் தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க.
உரிக்காத பூண்டு வந்து ஒரு 10 பல் அது கூட சேர்த்துக்கோங்க. உரிக்காத பூண்டுங்கிற உரித்த பூண்டு தான். ஒரு 10 பல் அதோடு சேர்த்து நம்ம இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பேஸ்டாக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அந்த புளியை ஊற வச்சு வச்சுக்கோங்க. நெல்லிக்காய் சைஸ் புளி. புளி ரொம்ப ஊற்றக்கூடாது, கொஞ்சம் போதும். பாருங்கள் எவ்வளோ நைஸாக இந்த மாதிரி அரைச்சா போதும். இதை எடுத்து வச்சுட்டு நம்ம அந்த வெங்காயத்தை கொஞ்சம் ஒரு 2 பல்ஸ் விட்டுக்கலாம். ஏன்னா நமக்கு சின்ன வெங்காயமாக இருந்தால் அப்படியே முழுசாகவும் போடலாம், இல்லை குறுக்க வெட்டி ரெண்டாக வெட்டியும் போடலாம், இல்லை முழு வெங்காயமும் போடலாம். ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து இப்போ நான் பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன், அதனால அது இதழ் இதழாக இருக்கும். அதனால அதை ஒரு 2 பல்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லெண்ணெய் தான் விடணும். நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டுட்டு அதில் வெந்தயம் கடுகு போடுறதா இருந்தால் போடலாம், இல்லை போடாமலும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அதில் பூண்டை ஒரு 10-15 செகண்டு கொஞ்சம் எண்ணெயில் வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த வெங்காயம் நம்ம 2 பல்ஸ் விட்டு வச்சுருக்க அந்த ஆனியனை அதோடு சேர்த்து வதக்கிக்கோங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் ஒன்று அப்படியே ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணிடுங்க. இப்போ இதில் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூனுக்கே கூட போடலாம் மஞ்சத்தூள். அதை போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு அதை வதக்கிக்கலாம். இது நான் புளி கொஞ்சம் கருப்பு புளி, அதனால் கொஞ்சம் குழம்பே கருப்பாக தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் வெள்ளையாக இருந்துட்டுனா புளி குழம்பு பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டு, மசாலா பேஸ்ட்டை அதோடு அந்த பூண்டு கூட சேர்த்து வதக்குங்க. இது எண்ணெய் பிரிகிற வரைக்கும் வதக்கணும். இதோட உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பையும் இந்த மசாலா கூடவே சேர்த்துட்டு வதக்குங்க.
உப்பு போட்டாச்சு. இது நல்லாவே எண்ணெய் பிரிகிற வரைக்கும் வதக்கணும். நல்ல வாசனை வரும், சூப்பர் வாசனை வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம புளிக்கரைசலை அதில் ஊற்றணும். விட்டு புளிக்கரைசலை விட்டு நல்லா வெந்ததுக்கு பின்னாடி, பூண்டு வெந்ததுக்கு பின்னாடி அதை அப்படியே சிம்மில் வச்சு நம்ம இறக்கிக்க வேண்டியதுதான். எண்ணெய் பிரிஞ்சதும் இறக்கி வச்சுட்டு நம்ம சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம். ஆனால் இப்போ நான் வந்து முட்டை இதோடு சேர்க்க போகிறேன். முட்டை வேணாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது அப்படியே பூண்டோடு பாருங்கள், பூண்டெல்லாம் வெந்துருச்சு. இதை இப்படியே சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிரும். அதுக்கப்புறம் இறக்குனிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் குழம்பு. முட்டை வந்து நான் சேர்க்குறேன், இது தேவையில்லாதது. வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், முட்டை சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. இது ஸ்கிப் பண்ணிக்கோங்க. முட்டை வேணாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து முட்டையை உடச்சி ஊற்றணும். நான் 4 முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சு அப்படியே விட்டு மூடி வச்சிட்டோம்னாக்கா கொஞ்சம் முக்கால் பாகம் மூடினா போதும். ஒரு 75% மூடி வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் சந்து விட்டு மூடிட்டு அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சதும் இறக்கி வச்சு நம்ம சாப்பிட வேண்டியது தான். இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். Thank you. பாருங்கள், இதை எப்படி சாப்பிட்றது. முட்டை பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்பளம் பருப்பு துவையல் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ணியிருக்கீங்க, ஒரு அப்படியே ஒரு லைக்கு, ஒரு காமெண்ட். Thank you, bye.